ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். மீண்டும் இந்த காலை வேளையில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 1வது அதிகாரம் 3 சொல்கிறது, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இன்னைக்கு எல்லாருக்கும் விருப்பம், நான் செய்கிறது எனக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும், எனக்கு நன்மை உண்டாக வேண்டும், என் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படணும் என்பதில் எல்லாருக்கும் விருப்பம்தான். அப்படி என்றால் யார் செய்வதெல்லாம் வாய்க்கும், யாருக்கு ஆசீர்வாதங்கள் நன்மைகளை ஆண்டவர் தருவார் என்றால், வேதம் சொல்கிறது, சங்கீதம் 1வது அதிகாரம் 1வது வசனம், துன்மார்க்குடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்கார உட்கார இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானமாயிருக்கிற மனுஷன் தான் பாக்கியவான். அவன் செய்கிறது எல்லாம் வாய்க்கும். எப்படி வேதம் சொல்லுது பாருங்க, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் கனி தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நமக்கு ஒரு வேத புஸ்தகத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வேத புஸ்தகம் வழியாக கர்த்தர் நம்மோடு கூட பேச விரும்புகிறார். நீங்கள் எப்பொழுதெல்லாம் வேத புஸ்தகத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பிப்பீர்களோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் உங்களோடு கூட இடைபடுவார். இரவும் பகலும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா வேலையெல்லாம் செய்ய முடியாதுல்ல பாஸ்டர்னு சொல்கிறீங்களா? இல்லை, நமக்கு ஆண்டவர் நிறைய சமயங்கள் நேரங்கள் இருக்கிறது. அந்த நேரங்களில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஆண்டவருக்காக ஒதுக்குங்க. வேதத்தை வாசிங்க, வேதத்தை என்ன சொல்லப்பட்டிருக்கு தியானிங்க, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இடைபடுவார். உங்களோடு கூட அந்த வார்த்தை வழியாக இடைப்பட்டு உங்களுக்கு எல்லா நன்மைகளும் தருவார். நீங்கள் செய்கிறது எதுவாக இருந்தாலும் அதை ஆசீர்வதித்து அதை பெருக பண்ணி ஆசீர்வதிக்கிற நல்ல ஆண்டவர் என்பதை மறந்து விடாதீங்க. இன்னொரு வேத பகுதியை வாசிக்கிறேன், கேளுங்க. எரேமியா புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 8வது வசனம். அவன் நீரண்டையில் நாட்டப்பட்டதும் வாய்க்கால் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாக இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறவனுமாயிருப்பான்.
கனி கொடுக்கிற மரத்தை போல் இருப்பான். பாருங்க, வறட்சி காலம் அல்லது பஞ்ச காலம், அதுலேயும் அந்த குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஈசாக்கு பஞ்ச காலத்தில் விதை விதைத்தான், 100 மேனி ஆசீர்வாதம். அப்போ ஆண்டவருக்கு பிரியமாக வேதத்தை வாசித்து தியானித்து அவரோடு நடக்கிற நீங்கள் அல்லது நான், எந்த காலமாக இருந்தாலும் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், எதுவுமே இந்த உலகத்தில் நமக்கு நஷ்டமாக இருந்தாலும், நெருக்கம் இருந்தாலும், மழையே இல்லாமல் இருந்தாலும், ஆண்டவர் நம்முடைய வீட்டை ஆசீர்வதிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், குடும்பத்தை பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். நீங்கள் வேதத்தை திறந்து வாசியுங்கள், தியானியுங்கள், அதன்படி நடங்க. ஆண்டவர் பெரிதான நன்மைகளை தருவார் என்று விசுவாசிங்க. இந்த நாளை ஆசீர்வாதமாக ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமேன். God bless you.